ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டு ஹஸ்பண்ட் கொடுக்குற பணத்தை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணால் சேவிங்ஸும் பண்ணலாம், அதே நேரத்தில் மாதம் முழுசும் நம்மளுக்கு இருக்கிற செலவுகளை பார்த்துக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவை அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு கடன் இருந்தது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், நான் வீடியோவும் போட்டிருக்கேன். கடனுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நான் தான் என் வீட்டை ரன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி வரையும் என் ஹஸ்பண்டு தான் எல்லா செலவுகளும் பார்த்துப்பார். எனக்கு வந்து தேவைக்கு மட்டும் பணம் கொடுப்பாரு. கடனுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நானே வீட்டை ரன் பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன பிறகு அவர் வந்து நான் கடன் அடைச்சதை பார்த்து எனக்கே வந்து பணம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. நீயே வந்து வீட்டை ரன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கொடுக்கும் பொழுது நான் அதுக்கப்புறம் எப்படியெல்லாம் வந்து என் பணத்தை நான் செப்ரேட் பண்ணி வீட்டு செலவையும் பார்த்துக்கிட்டு அதே நேரத்தில் வந்து நான் சேவிங்ஸும் பண்ணுறேன்னு என் ரியல் லைஃப்பை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த மாதம் சேல்ரி என் ஹஸ்பண்டு எனக்கு கொடுத்தாரு, பத்தாயிரரூபா கொடுத்துட்டாரு. மீதி பணத்தை வந்து நான் அக்கௌண்ட்டில் வாங்கிட்டேன். ஃபஸ்ட்டு சேல்ரி வாங்கின உடனே எங்கள் பாப்பா கிட்ட ஒரு நூறுரூபா கொடுத்து உண்டியலில் போட வச்சிருவேன். இது வந்து மாதம் மாதம் நடக்கிறது தான். பாப்பாக்கும் வந்து சேவிங்ஸ் சொல்லி தந்த மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் நம்மளும் ஒரு நூறுரூபா எமர்ஜென்சிக்குன்னா எதுனா தேவைப்படும்னு இந்த உண்டியலில் போட்டு வைக்கிறது தான்.
என் ஹஸ்பண்டு வீட்டை ரன் பண்ணுறதுக்காக மாதமானா இருபதாயிரம் ரூபாய் எனக்கு கொடுப்பாரு. இந்த இருபதாயிரம் ரூபாவை நான் ரெண்டு பாதியாக வாங்குவேன். பத்தாயிரம் ப்ளஸ் பத்தாயிரம் சொல்லி நான் ரெண்டு பாதியாக வாங்குவேன். ஃபஸ்ட்டு பத்தாயிரம் ரூபாவை நான் அக்கௌண்ட்டில் அனுப்பிடுங்கன்னு அக்கௌண்ட்டில் வாங்கிடுவேன். மீதி பத்தாயிரம் ரூபாவை ஆஃபீஸ்லேருந்து வரும்பொழுதே எனக்கு கேஷாக கொண்டு வந்து கொடுங்கன்னுவேன். என் ஹஸ்பண்டும் எனக்கு பத்தாயிரரூபா கேஷாக கொடுப்பாரு. நான் ஒரு பத்தாயிரரூபா இருக்கு இல்லைங்களா சேவிங்ஸை, இந்த சேவிங்ஸை நான் என்ன பண்ணியிருக்கேன்னா டிஎம்பி பேங்க்கில் நான் ஆர்டி போட்டிருக்கேன். போன வருஷம் ஜூன் மந்த்து தான் நான் ஓப்பன் பண்ணிட்டு வந்தேன். இப்போ இந்த மே மந்தோட முடிஞ்சிடுச்சு, அனுப்பிட்டேன். ஒன்றாந்தேதி ஆனால் எனக்கு வந்து ஆர்டி கட் ஆகிற மாதிரி நான் சேவிங்ஸை அக்கௌண்ட்டில் வச்சுருப்பேன். ஒன்றாந்தேதி எனக்கு ஆட்டோ டிடெக்ஷன் ஆகிடும். பத்தாயிரரூபா சேவிங்ஸ்க்கு போயிடுச்சுங்களா. மீதி பத்தாயிரம் ரூபாவை நான் எக்ஸ்பென்சஸுக்கு செலவு பண்ணுவேன். அந்த எக்ஸ்பென்சஸை நான் எப்படி பிரித்து பண்ணால், கிராசரி மூணாயிரரூபா நான் மாதமானா வாங்குறது மூணாயிரரூபா கேஷாக எடுத்து வச்சுப்பேன். வீக்லி எக்ஸ்பென்சஸுக்கு நான் மூணாயிரத்தி ஐநூறுரூபா எடுத்து வைப்பேன். ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் வீக்லி எக்ஸ்பென்சஸை நான் அந்த மாதத்தில் எத்தனை வாரம்னு சொல்லி பார்ப்பேன். நாலு வாரம்னா அஞ்சு வாரமாக நான் பணத்தை எடுத்து வைப்பேன். நாலு வாரம்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுரூபா. நாலு வாரத்துக்கான எக்ஸ்பென்சஸ் பணம் போயிடும். அஞ்சு வாரமாக எடுத்து வைக்கும் பொழுது நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு வாரத்துக்கான பணம் எழுநூறுபாவை சேவிங்ஸாக எடுத்து வச்சுருவேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த இந்த பத்தாயிரம் ரூபாயில் நான் எக்ஸ்பென்சஸ் பத்தாயிரம் ரூபாயில் மூணாயிரரூபா கிராசரி வாங்கிட்டேன், மூணாயிரத்தி ஐநூறுரூபா வீக்லி எக்ஸ்பென்சஸ்ஸு, அதிலே வந்து சேவிங்ஸ் எழுநூறுபா எடுத்து வச்சுட்டேன்னா மீதி என்ன செலவு இருக்கும்னா வாட்டர் can. Water கேனுக்கு வந்து மாதம் அறநூறுபா எடுத்து வைப்பேன். இந்த அறநூறுபா பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு நாங்கள் மூணு கேன் வாங்குவோம். ஒரு கேன் வந்து இங்கே பூனேல ஐம்பது ரூபா, மூணு கேனுக்கு நூற்றி ஐம்பது ரூபா. அப்போது நாலு வாரத்துக்கு எங்களுக்கு அறநூறுபா தண்ணிக்கே போயிடும். நாங்கள் வந்து பியூரிட் ஒன்றும் போடலை. ஏன்னா பியூரிட் போடணுன்னா ஒரு ஏழாயிரரூபா ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அது வரையும் நம்ம இந்த மாதிரி கேனாக வாங்கிக்கலாம் பியூரிட் போடுற வரையும். ஏன்னா நம்மளுக்கு ஏழாயிரரூபா ரவுண்டாக கொடுத்து இப்போ வாங்குற அளவுக்கு இல்லை. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபினான்ஷியலை ஸ்ட்ராங் படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். அதோடு பார்த்திங்கன்னா இந்த இருபதாயிரம் ரூபாயில் தான் நான் என்ன பண்ணுவேன்னா மாதமானால் பத்து பர்சன்டேஜ் நம்ம கடவுளுக்காக கொடுக்கணும்னு எங்களுக்கு சொல்லியிருக்கு. அதனால் இந்த இருபதாயிரம் ரூபாயில் நான் ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து நான் சர்ச்சுக்கு கொடுத்துருவேன். மீதி எங்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கையில் மீதி ஆகும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாயில் எனக்கு பத்தாயிரம் ரூபாய் சேவிங்ஸ் போயிடுது. அதோடு வந்து மூணாயிரரூபா கிராசரி, மூணாயிரத்தி ஐநூறுரூபா வீக்லி எக்ஸ்பென்சஸ்ஸு, தண்ணி கேன் வந்து ஒரு அறநூறுபா, அதோடு வந்து ரெண்டாயிரரூபா எங்கள் சர்ச்சுக்கு. ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா பத்தாயிரம், இது ஒரு மூணாயிரம், பதிமூணாயிரம் ப்ளஸ்ஸு மூணாயிரத்தி ஐநூறு, பதினாறாயிரத்தி ஐநூறு, இது ஒரு அறநூறுபா, பதினேழாயிரத்தி நூறுரூபா வருமா? பதினேழாயிரத்தி நூறுரூபா, இது ஒரு ரெண்டாயிரரூபா. ஆக மொத்தம் வந்து பத்தொம்போதாயிரத்தி நூறுரூபா எனக்கு கொடுக்குற இருபதாயிரம் ரூபாயில் செலவாகும். மீதி இருக்கிற தொள்ளாயிரம் ரூபாவை நான் கையிலேயே வச்சுருப்பேன். ஏன்னா திடீர்னு பாப்பா எதனா கேட்பா, அல்லது வந்து நம்மளுக்கு ஏதாவது செலவு வரும், வெளியில் போவோம் இல்லையா, அது மாதிரி டைமில் இந்த தொள்ளாயிரம் ரூபாவை கையிலே வச்சுக்கிட்டு இருப்பேன். நான் அதிகமாக பார்த்திங்கன்னா எங்குமே நான் எக்ஸஸாக பணத்தை செலவு பண்ண மாட்டேன். அப்படியே என்கிட்ட கொடுத்தாங்கன்னா அந்த பணம் அப்படியே தான் இருக்கும். இந்த தொள்ளாயிரம் ரூபாய் என் கை செலவுக்காக அந்த மாதம் முழுசும் கையில் வச்சுருப்பேன். இப்படி தான் வந்து என் ஹஸ்பண்ட் எனக்கு கொடுக்குற இருபதாயிரத்தை நான் வந்து ஹேண்டில் பண்ணுறேன். இது மாதிரி இது கணக்கு மட்டும் போட்டு வைக்கிறது கிடையாது. இந்த பணத்தெல்லாம் நான் எப்படி செப்பரேட் பண்ணி வைக்கிறேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
இந்த கவரு என் ஹஸ்பண்டுடைய ரிலேஷன் சித்தி அமெரிக்காவில் இருக்காங்க. அவங்க போன வருஷம் வரும்பொழுது இந்த கவரை எனக்கு கொடுத்தாங்க. ஜிப்லாக் கவர், நம்ம ப்ரெஸ் பண்ணால் லாக் ஆகும் இல்லைங்களா, அது மாதிரி கவரு. இது மாதிரி கவர் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்மக்கிட்ட வீட்டில் நார்மல் கவரு அல்லது பவுச்சு நிறைய நகைலாம் வாங்குகிறோம் இல்லைங்களா, அது மாதிரி வாங்கும் பொழுது கிடைக்கிற சின்ன சின்ன பர்ஸ் எல்லாம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த கவரில் தான் நான் செப்பரேட் பண்ணி வைக்கிறது மாதமானா. ஃபஸ்ட்டு க்ராசரிக்கு மூணாயிரரூபா வந்து எடுத்து வச்சுருவேன். அந்த மூணாயிரரூபாய்க்கு தான் நான் க்ராசரியே வாங்குவேன். அந்த பணத்தை மட்டும்தான் நான் க்ராசரி வாங்குறதுக்கு எடுத்துகிட்டு போவேன். அதுவும் ஹோல்சேல் ஷாப்புக்கு தான் போவேன். பெரிய பெரிய மால்க்கெல்லாம் நான் போகிறது கிடையாது. ஏன்னா அங்கே போனால் நம்மளுக்கு வந்து ஐம்பது கிராம் தேவைப்படுற இடத்துல நூறு கிராம் தான் இருக்கும். அதனால் நம்மளுக்கு எக்ஸஸாக வாங்கிட்டு வந்து வைக்கிறதும் வேஸ்ட்டு தான், பூச்செல்லாம் வந்துடும்னு சொல்லிட்டு நான் இங்கே பூனே வந்ததுலேருந்து ஹோல்சேல் ஷாப்பில் தான் வாங்குகிறேன். மூணாயிரரூபாக்குள்ளே ஆகும், இல்லைன்னா மூணாயிரரூபா ஆகும். நீங்கள் உங்கள் லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ கிராசரிக்கு செப்பரேட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டை எடுத்து வைங்க. இந்த மூணாயிரரூபா தான் எடுத்து வைக்கணும்னு சொல்லலை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சேல்ரி இருக்கும். உங்கள் சேலரிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கிராசரிக்கு எவ்வளவோ அதை எடுத்து வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு வீக்லி எக்ஸ்பென்சஸ் வாரமானால் எனக்கு வந்து எழுநூறுபா ஆகும், ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நான் அந்த பணத்தை எடுத்து நான் கவுண்ட் பண்ணி ஒரு கவரில் போட்டு வச்சுருவேன். உங்களுக்கு எவ்வளோ ஆகும்னு சொல்லி பாருங்கள். வாரமானா வாங்குவாங்க சில பேர். சில பேர் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை, ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை கூட வாங்குவாங்க. அப்படி வாங்கும் பொழுது ரெண்டு வாரத்துக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதோ அதை எடுத்து வச்சுருங்க. அப்படி வைக்கும் பொழுது நம்ம மாதம் முழுசும் இந்த வாரத்துக்கு பணம் இல்லையே, என்ன பண்ணுறது, கறிக்கு பணம் இல்லையே, காய்கறி வாங்குறதுக்கு பணம் இல்லையேன்னு சொல்லி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம இது மாதிரி எடுத்து வைக்கும் பொழுது அந்த வாரத்துக்கான பணத்தை மட்டும் எடுத்துகிட்டு போய் அந்த பொருளை நம்மளால் வாங்கிக்கிட்டு வர முடியும். மாதம் முழுசும் நிம்மதியாக இருக்க முடியும். நம்ம வாரத்துக்கு பணம் இல்லையேன்னு சொல்லி கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. வார சம்பளக்காரங்களும் இது மாதிரி நீங்கள் செப்பரேட் பண்ணி வச்சுக்கலாம். உங்கள் சேலரியை நீங்கள் வாரத்துக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதோ அதை எடுத்து வைக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து வாட்டர் can அறநூறுபா அறநூறுபா எடுத்து வச்சுருவேன். இந்த பணத்தை தான் நான் வந்து கேன் போட வரும் பொழுது எடுத்து கொடுப்பேன். சேஞ்ச் இல்லைன்னா அப்படியே வச்சுக்க சொல்லி நெக்ஸ்ட்டு வாட்டி கேன் போடும் பொழுது அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிவிடுவேன். இது மாதிரி தான் வந்து நான் ஒவ்வொரு மாதமும் அந்த பணத்தை செப்பரேட் பண்ணி எடுத்து வச்சுருவேன். எனக்கு வந்து மாத கடைசி வரையும் இந்த பணம் வரும். ஏன்னா எல்லா வாரத்துக்கும் நம்ம எக்ஸ்பென்சஸ்க்கு பணம் எடுத்து வச்சிடறோம். மாத தொடக்கத்திலே கிராசரி வாங்கி வச்சிடறோன்னும் பொழுது நம்மளுக்கு இதை விட வந்து வீட்டு செலவு என்ன இருக்குது, ஒன்றுமே கிடையாது இல்லையா? இதுதான் முக்கியமான வீட்டு செலவு. இதையே நம்ம பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து நிறைய பணம் சேவ் பண்ண முடியும். இதில் எப்படி சேவ் பண்ணலான்னா, கிராசரியில் எனக்கு ஒரு மாதம் ரெண்டாயிரத்தி எட்நூறுபா கூட வரும், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கூட வரும். அப்படி ஆகும் பொழுது அந்த பணத்தை எடுத்து ஒரு கவரில் போட்டு வைக்கிறேன்னு சொல்லி நான் போன வீடியோவிலேயே சொல்லியிருக்கேன். அது மாதிரி எடுத்து வைப்பேன். செகண்டு பார்த்திங்கன்னா வீக்லி எக்ஸ்பென்சஸில் நான் வாரமான எழுநூறுபா எடுத்துகிட்டு போவேன். எழுநூறுபாயில் ஒரு சில வாரத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு ஐநூற்றம்பது ரூபா ஆகும், அறுநூற்றம்பது ரூபா ஆகும். ஒரு சில வாரத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு எழுநூறுபாவும் செலவாகும். எனக்கு இருபது ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூபா கூட எனக்கு மீதி ஆகும் பொழுது அந்த பணத்தை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன், சேஞ்சஸும் வேஸ்ட் பண்ண மாட்டேன். அதை ஒரு உண்டியலில் போட்டு வைக்கிறேன். போன ஜூன் மந்த்லேருந்து இந்த வீக்லி எக்ஸ்பென்சஸ்லேருந்து சேஞ்சஸ் எல்லாம் சேவிங்ஸாக எடுத்து வைக்கிறேன். இதுதான் அந்த உண்டியல். இன்னும் ரெண்டு வாரம் இருக்குது ஊருக்கு வரத்துக்கு. அதுக்கு முன்னாடி நான் இதை ஓப்பன் பண்ணும்பொழுது உங்களுக்கு வீடியோவாக போடுறேன், எவ்வளோ பணம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இது மாதிரி நீங்களும் உங்கள் பட்ஜெட்டை பிளான் பண்ணி சேவ் பண்ணி பாருங்கள். வாரம் மாதம் எல்லா செலவையும் பார்த்துக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.